ராசாத்தி, பூண்டு விலை என்ன? ஏக்கா, ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு வந்துட்டுக்கா. பரவாயில்ல தானே? ஆமா, முந்திக்கு இப்ப பரவாயில்ல தான். முந்தி கால் கிலோவே 100 ரூபாய்க்கு தாண்டி இருந்துல்ல. ஆமாக்கா, நானும் இப்ப விலை குறையச்சிலேயே 2 கிலோ வாங்கி போட்டுட்டேன். கெட்டு போகாதுக்கா, நீங்களும் வாங்கி போடுங்க. எப்ப வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கிடலாம். நானும் வாங்கினம்மா. அவளுக்கு குழந்தை பிறந்தனா நல்ல பூண்டு குழம்பு தான் வச்சு கொடுக்கணும். நல்ல பால் ஊறும் சொல்லுவாள்ல. ஆமாக்கா, உண்மைதான். பூண்டு குழம்பு ஒரு நாள் வைங்க. ஒரு நாள் இந்த சுண்டக்காய் இருக்குல்லக்கா, காஞ்ச சுண்டை வத்தல், அது வைங்க. பால் சுறா வாங்கி கொடுக்கலாம். நிறைய பொருள் இருக்குக்கா. பிள்ளைக்கு தாய்ப்பால் தான் முக்கியம். வேற எதுவும் டப்பா மாவுலாம் எதுவும் ஊத்தி விடாதீங்கக்கா. அது எப்படி ஊத்தி விடுவேன்? நாளைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் 2 வயசு வரை கொடுத்தோம்ல. அவ இங்க இருக்கிற வரைக்கும் அவளுக்கு தாய்ப்பால் தான். இவ என்னடி மூஞ்சி ஒருபடி தொங்க விட்டுக்கிட்டு இருக்கா? அதான் எனக்கு தெரியல. வரச்சிலேயே கேட்டு எக்க என்ன பிரச்சனைன்னு ஒன்னும் சொல்லல. குழம்பு வைக்க ஒண்ணு எடுத்துட்டு வரலையான்னு கேட்டேன். தேங்காய் நிறைய பார்த்துட்டு இருக்காவே, என்னன்னு தெரியல. ஏட்டி ரங்கா, ஏ ரங்கா.
ஆ எக்கா, கூப்பிட்டியலோ?
என்னடி தேங்காய் நிறைய பார்த்துட்டு இருக்கா, ஏன்?
வேற ஒன்றும் இல்லைக்கா. அதே பாத்திரம் வளர்க்குறதுக்கு அது பேர் என்னது, இரும்பு நார், அது ஏதோ சொல்லுவாங்க பத்தியலா? அதை கடையில் வாங்க கூட காசு இல்லையா.
யாருட்டி சொன்னா? தேங்காய் நார்லாம் இப்போ உள்ள காலத்துல யாரு பயன்படுத்துறா?
என் mamiyar தான், வேற யாரு? அதுக்கு தான் சும்மா இருக்க நேரத்தில் இருந்து தேங்காய் நாரை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வைக்கலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஏன் டீ, குழம்பு எதுவும் வைக்கலையா?
குழம்பா? ஐயோ, எங்கள் mamiyar வந்த நேரத்துலேருந்து குழம்பாவது சோறாவது எல்லாம் மறந்தாச்சு. ஒரே ராகி களி, கேப்ப களி, அப்புறம் அது என்னது கம்பு, அப்புறம் சோளம், அந்த மாதிரி தாக்கா ஓடுது.
ரொம்ப சோர்ந்து போயிட்டியல.
என்னட்டி பண்ணுறது? அது என்னது சம்பா ரவியாம்ல, தண்டி தண்டியாக இருக்குது. அதை தான் காலையில் செஞ்சிருந்து உழுங்க முடியாமல் உழுங்கி, ஐயோ என் நிலமை யாருக்கும் வரக்கூடாது கடவுளே.
ஏட்டி, அதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, உங்களுக்குலாம் தெரிய செய்து.
அட நீங்கள் வரக்கா. ஐயோ, விதவிதமாக தின்னுட்டு இப்போ சவுத்து போனதெல்லாம் திங்கணும்னா எனக்கு எப்படி இறங்கும்? அதுலேயும் இழுவே அன்னைக்கு அடுக்கட்டி ஏதோ ஒரு களியாம்ல கருங்கல் மாதிரி இருக்குது. உருட்டி உருட்டி தந்தா ஓட்டி உழுங்க முடியல. ஐயப்பா, அது இன்ன வரைக்கும் அது தொண்டைக்குள்ள அடைச்சிட்டு இருக்குன்னா பாரா.
இப்படி சொல்லாதியக்கா, அவி எது இருந்தாலும் உங்க நல்லதுக்கு தான் தருவாவே.
2 நாள் என் வீட்டில் வந்து இருட்டி, நீயே மூணாவது நாள் காணாமல் போயிடுவா.
சரி, ரொம்ப சலிச்சுக்கிடாதியே. இன்னைக்கு மத்தியானம் நான் கொஞ்சம் சோறு பூண்டு குழம்பு தாரேன். உங்க mamiyarக்கு தெரியாம சாப்பிடுங்க.
உனக்கு புண்ணியமாக போகும் டி. மூணு நேரமும் நீரே எனக்கு சோறு போடு டி.
ஆ வாங்க, வடிச்சு கொட்டதுக்கு தான் இருக்கேன். <laughs> ஏட்டி, உனக்கு எப்ப நல்ல சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்க, என் வீட்டுக்கு வா. எக்க, அப்ப நாங்களும் கெட்ட சாப்பாடா சாப்பிடுதோம்? ஐயோ, அப்படி சொல்லிட்டி, வாய்க்கு ருசியா திங்கணும் போல இருந்தனா என் வீட்டுக்கு வான்னு சொன்னேன். ஆஹா.
கோடி புண்ணியக்கா உங்களுக்கு. மூணு வேளையும் சாப்பாடு போட்டா அப்படியே மறக்காம உங்களே நினச்சிட்டு இருப்பேன்.
ஏட்டி, இதுல என்ன இருக்கு?
இக்கா.
வாங்கட்டி, நேரம் காணுமா? ஏட்டி, அந்த வெயில் காலத்துல அங்கிட்டு இங்கிட்டு அலைய வைக்கல, மனசாட்சி இருக்குதாட்டியா? இதுல ஒரு பிபி சுகர் எல்லாம் இருக்குது. நான் எப்படி வருவேன் சொல்லு?
ஆண்டி என்ன சொல்றீங்க? உங்களுக்கு பிபியோ சுகருமா? ஆமா, இந்த பிள்ளையில படுத்துற பாட்டுக்கு எல்லாம் தானாலே வந்துடும். இந்த வெயில் காலத்துல இந்த மரத்துக்குள்ள போட்டு வாட்டி எடுக்கலையே ஆண்டி. செவனேன்னு ஃபேனு காத்துக்கு அடியில உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஆ வாங்கக்கா, மரத்தடியில உட்காந்துக்கிட்டே வேலையை பார்ப்போன்ட்டு கூப்பிட்டியே. இப்போ நீங்க ரெண்டு பேரும் பிந்தி வாரியில என்ன?
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறோம். ஆமாம், ஆளாளுக்கும் ஒன்று ஒன்று வச்சிருக்கிய. ரங்காக்கா மட்டும் என்ன தேங்காய் நார் வச்சிருக்காவோ? இக்கா தேங்காய் நார் குழம்பா?
என்ன ஆண்டி, தேங்காய் சாப்பாடு கேள்விப்பட்டிருக்கேன். தேங்காய் நார்ல சாப்பாடு செய்ய புரியல, நல்லா இருக்குமோ?
ஏன்டி நீங்கள் வேற வயித்தெரிச்சல கலப்பாம இருங்க.
ஆமாம், எல்லாரும் இருக்கியே. ஸ்மெயிலி அக்கா எங்க?
அதை நான் வாண்ட கேட்கணும். வந்ததான் வந்தி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை செய்யுங்க டி. கொஞ்சம் பூண்டு உரிச்சு தாங்க டி.
ஏக்கா, எனக்கு பூண்டுலாம் உரிக்க தெரியாது.
ஏட்டி, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த இருக்கு பத்தியா மண்டை, இந்த மண்டை மேலே ரெண்டு தட்டு தட்டுனா எல்லாம் பிரிஞ்சிரும். பிரிஞ்சினதுக்கப்புறம் உரிச்சுட்டாங்களா வெங்காயம் உரிக்க மாதிரி தான் இருக்கும். ஐயையே, பூண்டு உரிச்சா கையெல்லாம் நாருமே. நாருமா? ஐயோ ஆண்டி, நிஜமாவே பூண்டு உரிச்சா கையெல்லாம் நாத்தடிக்கும், பிசு பிசுன்னு ஒட்டும். நான் உரிக்கவே மாட்டேன். மொத்தத்துல நீ அவ கூட சேர்ந்து வீட்டு வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்க, அப்படிதானே? இந்த முருங்கைக்கீரையாவது ரெண்டு கிள்ளி தாங்கட்டி.
அதுக்கு என்ன, கிள்ளிடுவோம், கொண்டாங்க.
என்ன திடீர்னு தனியாக பேசணும்னு வர சொல்லியிருக்கான். ஒருவேளை அம்மாச்சி பார்த்தது சொல்லிட்டாங்களோ வீட்டில்? ஐயோ, பூரணி இப்போ எந்த நிலமையில இருக்காளோ தெரியல. முத்து இப்போ என்ன சொல்ல போறான்? நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோன்னு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்றது? சிவா, சிவா. ஆ சொல்லு முத்து. என்னடா பேசணும்னு வர சொன்னேன், ஆனால் நீ ஏன்ட்ட பேசாம அங்கே திரும்பி நிற்க, எதுவும் பிரச்சனையா? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நீ எதுக்கு இப்போ வர சொன்ன, அதை முத சொல்லு. டேய் அது வந்து எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல முத்து, மூஞ்சிக்கு நேரு சொல்லிடு. அது வந்து சிவா, அவசரமாக பணம் தேவைப்படுதுடா. அவ்வளவுதானா? ஏன்டா நீ என்ன நினைச்ச? இல்லை மச்சான், நான் எதுவும் நினைக்கல. எவ்வளோ தேவைப்படுது? உனக்கே தெரியும்லடா, நம்ம கம்பெனியில் 60,000 ரூபா கொடுத்துருக்கேன். ஆனால் இன்னும் சேலரி போடலை. அந்த 60,000 ரூபாயுமே நான் வட்டி வாங்கி தான் கொடுத்தேன். இப்போ வட்டி வேற கட்டணும். 2 நாள் தான் டைம் இருக்கு. சரி, வட்டி எவ்வளோ வந்திருக்கு? 10,000 ரூபாடா. அவ்வளோதானா? இது எதுக்கு தயங்கி தயங்கி கேட்டுக்கிட்டு இருக்க? 10,000 ரூபா தானு உரிமையாக கேட்க வேண்டியதானே? என்ன இருந்தாலும் நீ எனக்கு மச்சான், நான் உனக்கு மாப்பிள்ளை. மாப்பிள்ளையே ஆக போகிறேன். என்னடா? இல்லை இல்லை, நீ எனக்கு மச்சான் மாப்பிள்ளை மாதிரி தானே பழகிட்டு இருக்கோம். எதுக்கு நீ தயக்கத்தோட கேட்கணும்னு கேட்டேன். அது வந்து இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் வேற பணம் வேற தானே. நீ தரியோ தரலையோ அதான் அந்த தயக்கம். அப்படிலாம் இல்லை மச்சான், உனக்கு எப்பெல்லாம் எவ்வளோ தேவைப்படுதோ என்கிட்ட கேளு, நான் தரேன். ஆனால் ஏற்கனவே உனக்கு ஒரு 30,000 ரூபா தரணும்ல மச்சான். பார்த்துக்கலாம்டா, உன்கிட்ட இருக்கும்போது மெதுவாக கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பா, ஏண்டா நம்ம கம்பெனியில் எப்பண்டா சம்பளத்தை போடுவாங்க? 2 மாசமா தலை வெடிக்குது. என்னன்னு தெரிலடா, நீ வந்த நேரம் தான் இப்படி இருக்கு. இவ்வளவு வருஷமா கம்பெனி நல்லா தான் ரன் ஆயிட்டு இருந்து இப்பதான் இப்படி மக்கர் பண்ணுது. என்னன்னு தெரியலையே. என்ன பண்றதுனே தெரியலடா, தலைலாம் வெடிக்கி. விடுடா, ஏதாவது அவசரம்னா கேளு, நான் தந்து உதவுறேன். அப்புறம் சேலரி போட்டதுக்கப்புறம் கூட மெதுவாக கொடு. ஆ சரி மாப்பிள்ள. வீட்டுக்கு வரியா? வீட்டுக்கா? இன்னொரு நாள் வரேனே. ஏண்டா எப்போ கூட்டாலும் வரேன்னு சொல்லுவேன், இப்போ என்ன தயங்குற? அது வந்து இல்லடா, வேற ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போறேன், அதனால தான். சரி வீடு, பூரணியோட அப்பா அம்மா வந்திருக்காங்க, அதான் நீ பார்த்தது இல்லல்ல, அதான் வரியான்னு கூப்பிட்டேன். அப்பா அம்மாவா? எதுக்கு? வீட்டுல எதுவும் பிரச்சனையா? பூரணி அடிச்சாங்களோ? டே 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 இரு, என்ன எதுக்கு பிரச்சனை? அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல, அதனால பார்க்க வந்திருக்காங்க. அதுக்குள்ள அடிச்சாங்களோ பிடிச்சாங்களான்ட்டு என்ன உனக்கு எதுவும் தெரியுமா? எனக்கு என்னடா தெரிய போகுது உங்க வீட்டுல நடக்கிறது? நீ சொன்னாதானே தெரியும். மத்தபடி எனக்கு என்ன தெரிய போகுது? இல்லை திடீர்னு அப்பா அம்மா வந்திருக்காங்களேன்னு சொன்னியே, நீ பிறந்த நாள்னு சொல்லல, அதனால பயந்துட்டேன். பிறந்த நாள்டா, சாயந்தரம் கேக் வெட்டலான் இருக்கோம், வாயன் வீட்டுக்கு. வேணாம் மச்சான், நீ கண்டிப்பா வரணும், அவ்வளவுதான். வா சரியா? சரி நீ போ, நான் உனக்கு அமௌண்ட் ஜிபேல அனுப்பி விடுறேன். ஆ சரிடா, சாயந்தரம் மறக்காம வீடு வந்து சேரு. ஆ பாக்குறேன். பாக்குறேன்லாம் சொல்லக்கூடாது, ஒழுங்கா வீடு வந்து சேரு. பேசாட்டிக்கு முத்துக்கிட்ட விஷயத்த சொல்லி அவங்க அம்மா அப்பா கிட்ட பேச சொல்லி பொண்ணு கட்டலாமா? இல்லை நம்ம மட்டும் தனியாக போனால் அது சரி வராது, அப்பாவையும் கூட்டு போனாதான் அது சரியா இருக்கும். சாயந்தரம் போகும்போது அப்பாவையும் கூட்டு போவோம். எல்லாரும் ஃபங்க்ஷன் முடிச்சு கிளம்புனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் பேச சொல்லலாம். அப்புறம் இப்படியே விட்டா பூரணிக்கு தான் ஆபத்து.
ஏட்டி அழகு, எப்ப பார்த்தாலும் கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்காம ஏதாவது கண்டுபிடிக்க நோண்டிட்டே இருப்பியே. இன்னைக்கு ஒன்றும் கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிக்கணும் டி, அதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். ஆனா ஒரு பொருளும் கிடைக்கல. அப்படி உனக்கு என்ன கிடைக்கணும் சொல்லு. அருகம்புல்லா, கோரப்புல்லா, ஏதாவது புல்லு வேணும்னா சொல்லு, நான் பிடிங்கி தரேன் டி. ஐயோ புல்லுலாம் நான் என் வீட்லயே வளர்க்கம்ல, அது தேவைன்னா பிடிங்கிடுவேன், அது வேண்டாம். பிறகு இந்த வேப்பம்பட்டை, தென்னம்பட்டை, அப்புறம் ஏதாவது பட்டை வேணும்னு சொல்லு, நான் எடுத்தாரேன். வேப்ப மரம் என் வீட்லயே இருக்கு, என் வேப்ப மட்டை எடுத்துக்கிடுவேன். மற்ற எதுவும் பொருள் வேணும்னா நாட்டு மருந்து கடையில வாங்கிடுவேன் டி. அப்போ வேற என்ன டீ வேணும்? அந்த ரோஸு பூ, மல்லிப்பூ, அப்புறம் சாமந்தி பூ, இதில் ஏதாவது தயாரிக்கியா சொல்லு, பூ கடையில் போய் வாங்கிட்டாரேன். ஐயோ அதெல்லாம் என் ஃப்ரிட்ஜில் வாங்கி மாச கணக்கில் கிடக்கு, அதுலலாம் ஆராய்ச்சி பண்ணலை. அப்புறம் என்ன டீ வேணும் உனக்கு? அப்புறம் இந்த ஆட்டுப்பால், மாட்டுப்பால், கழுத பால், இதில் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுறியா சொல்லு, கறந்து கொண்டு தரேன். ஆவின் பாலில் கூட நான் ஆராய்ச்சி பண்ணலன்னா விட வேற ஏதாவது, வேற என்ன இருக்கும்? இந்த ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, இந்த தண்ணியில் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணுதியா? அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி முடிச்சாச்சு டீ. ஆமாம், அவன் கண்டுபிடிச்சிட்டான். அது எதுக்கு நம்ம போட்டு திரும்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு? நான் புதுசாக ஏதாவது ஒரு லேகியம் கண்டுபிடிக்கலான் இருக்கேன். அதுக்கு தயங்காம சொல்லிட்டு அதுக்கு என்ன வேணும்? பணம் காசு எதுவும் வேணுமா சொல்லு, இந்த கவரிங் நகையை கூட கலட்டி தரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாட்டி. ஒரு முதல்ல ஒரு பள்ளி, ஒரு தவளை, ஒரு பாம்பு, ஒரு வெட்டூரியா, ஒரு கட்டூரியா, அப்புறம் வந்து ஒரு நாகப்பாம்பு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் தேவைப்படுது. என்னது டீ? எனக்கு காதுல சரியா உள்ள பொருட்களா? ஆமாட்டி, இந்த முதல்ல பாம்பு, தவளை, நாகப்பாம்பு, கட்டுரியா, நெட்டுரியா, வெட்டுரியா, அந்த மாதிரி. அடி ஆத்தி, ஏட்டி நீ உயிரோட என்னை கொண்டு விடுவா போலயே. ஏன் ஏட்டி, இந்த மரம் செடி கொடியெல்லாம் எதுக்கு ஆண்டவன் படிச்சிருக்கான்? இதுல இருந்து ஆராய்ச்சி பண்றது? பாவம் வாயிலாத ஜீவனை எதுக்கு போட்டு பழி பண்ணுறிய? ஏடி, முல்லை முள்ளால் எடுங்கிற மாதிரி விஷத்தை விஷத்தால் எடுக்கிறதுக்கு, பாம்பு கடிக்கு பாம்புல இருந்தே மருந்து, தவளை கடிக்கு தவளையில இருந்தே மருந்து, அப்புறம் என்னது வேற என்ன சொன்னேன், முதல்ல கடிக்கு முதல்ல இருந்தே மருந்து, இப்படி பல விதமா கண்டுபிடிக்கலாம்னு இருக்கேன். என் ஆராய்ச்சிக்கு நீ கொஞ்சம் உதவணுமே. அப்படி என்னட்டி உதவி? இதெல்லாம் பிடிச்சு தரணுமா? அதெல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுட்டி கொண்டு வந்து இறக்கிடுவானுவோ. என்னது, முதலையே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டியா? ஆமா, இப்பதான் என்னதுனாலும் ஆர்டர் தான். ஆமா, வீட்லயே கொண்டு வந்து இறக்கிடுவானுவோ. சரி டி, அப்ப நான் என்ன உதவி பண்ணணும்? நீ பண்றது எனக்கு ஒரே ஒரு உதவி தான். ஆமா, அந்த நான் செய்ய போற கஷாயத்தை வந்து நீ குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். அது எப்படி பண்ணுவ? அது வேற ஒன்றும் இல்லை, இந்த 10 லிட்டர் அண்டா ஒன்று வச்சிருக்கேன். அம்மா, அதுக்குள்ள இந்த முதலை துண்டு துண்டா வெட்டி போட்டு, பாம்பை நறுக்கி போட்டு, தவளையை வதக்கி போட்டு, அதுக்கப்புறம் என்னது கட்டுரியா விட்டுரியா எல்லாம் காய போட்டு எடுத்து வச்சு, பள்ளி இருக்குல்ல பள்ளி, அதான் முக்கியமானது. ஆமாம், அது வாழை மட்டும் எடுத்து போட்டு மீதியெல்லாம் உள்ள போட்டுருவேன். அதை அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு தண்ணி வத்துற வரைக்கும் காய்ச்சி எடுக்கணும் டி. ஆமாம், அந்த 10 லிட்டர் தண்ணியும் 1 லிட்டர் தண்ணியும் வரணும். அடி ஆத்தி, வருஷ கணக்கில் ஆகும் போலயே. அவ்வளோ ஆகாது, மிஞ்சி போனால் ஒரு 3 மாதம் தான் ஆகும். அதுக்கப்புறம் அந்த 1 லிட்டர் தண்ணி வரும்ல, அது ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு சங்கு நீ குடிக்கணும். ஆமாம், இது என்ன கண்டுபிடிப்பு? அதான் சொன்னோம்ல, பாம்பு கடிக்கு பாம்புல இருந்தே மருந்து, முதல்ல கடிக்கு முதல்ல இருந்து மருந்து. இப்போ இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு என்ன மருந்து எடுக்க போறேன்னா, நம்ம தலைமுடி எப்படி கருப்பாக்குறதுன்னு தான். 10 ரூபாய்க்கு டை வாங்கி அடிச்சா போதும். இதுக்கு எதுக்கு பாம்பளை தவளையெல்லாம் கொல்லணும்? ஏட்டி, அதெல்லாம் ஒரு 5 நாளைக்கு இருக்குமா, ஒரு 4 நாளைக்கு இருக்குமா? இது அப்படி கிடையாது, ஒரு சங்கு குடிச்சா போதும். ஆமா, நம்ம சாவர வரைக்கும் நம்ம தலைமுடி வெள்ளையாவே இருக்கும், சரி கருப்பாவே இருக்கும். அதை வந்து சோதனைப்படுத்தி பார்க்கறதுக்கு நீ வேணாம். ஆமா. அடி ஆத்தி, அப்படியே முடி கருப்பாயிட்டுனா நான் நல்லா சிம்ரன் மாதிரி இருப்பேன்ல. சி, தப்பா சொல்லாதட்டி, நல்லா உன் சிரிப்புக்கு ஸ்னேகாக்கா மாதிரி இருக்கும். ஏட்டி, அப்ப நான் கண்டிப்பா வரேனே. ஆ, கண்டிப்பா வரணும் வரணும்.